Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இன்னைக்கு கூட கர்த்தர் தம்முடைய வார்த்தையின் மூலமாக உங்க கூட பேச போகிறார். யானைக்கு அதன் பலன் தெரியாது என்று சிலவர்கள் சொல்வார்கள். ஒரு மனிதன் ஒரு முறை யானைகள் இருக்கிற இடத்திற்கு அவர்களை பார்க்க போகும்பொழுது ஒரு சிறிய சங்கிலியிலே ஒரு பெரிய யானையை கட்டி வைத்திருக்கிறதை பார்த்தார். அவர் அப்போது அந்த யானை பாகனை பார்த்து, ஏன் இவ்வளவு பெரிய யானையை ஒரு சிறிய சங்கிலியை போட்டு கட்டி வைத்திருக்கிறார், அந்த யானை அதை அறுத்து விடாதே என்று கேட்டபொழுது, இந்த யானை சிறு குட்டியாக இருக்கும்போது அந்த சங்கிலியிலே கட்டி அந்த யானையை வைத்திருப்போம். அப்போது இருந்த அந்த பலத்தினாலே இந்த சங்கிலியை அந்த யானையால் அறுக்க முடியாது. நாளடைவில் அந்த யானை வளர்ந்து அதை இழுத்து இழுத்து பார்த்து முடியாது என்ற முடிவுக்கு வந்துவிடும். அது அது மனதில் ஆழமாய் பதிவாகிவிடும். அது வளர்ந்து பெருசானா கூட அந்த சங்கிலியை நம்மளால் அறுக்க முடியாது, அவ்வளோதான் அப்படின்னு அதை நினைச்சிரும். அதுதான் காரணம் சொன்னான். இன்னைக்கு ஒரு வார்த்தையை வாசிக்கிறோம், உங்களுக்கு அர்த்தம் புரியும். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் வாசிக்கிறேன். ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காலும் கலங்காமலும் இருங்கள், அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். ஒரு பெரிய சேனையோடு கர்த்தருடைய மனிதனை எதிர்த்து ஒரு கூட்டம் வந்துருச்சு. அவர்களை எதிர்த்து நின்று யுத்தம் செய்ய முடியாது, ஜனங்களாம் சோர்ந்து போயிட்டாங்க. ஆனா இந்த இடத்துல அவ்வளவு தைரியமா ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். நாம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? ஒரு பிரச்சனை வரும்போது, ஒரு உபத்திரங்கள், ஒரு பாடுகள், ஒரு மனுஷனை எதிர்க்கும் பொழுது இவர்களை எல்லாம் எதிர்ப்பதற்கோ இவர்களை ஜெயம் பெறுவதற்கோ நம்மளுக்கு பலம் இல்லை. நம்ம ஒரு சாதாரண மனிதர்கள், ஒரு சாதாரண வாழ்க்கை, நம்ம என்ன செய்ய போறோம்னு நினைக்கிறோம். நம்முடைய பலன், நம்மளுடைய வல்லமை நம்மளுக்கு தெரியறதில்லை. ஆனா நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். எலிசாவை கைது செய்யும்படி ஒரு சேனையை அனுப்புறான். அந்த சேனை வந்து அந்த எலிசாவோட வீட்டை சூழ்ந்து கொள்ளுகிறார்கள். அதிகாலையிலே அவருடைய வேலைக்காரன் வெளியே வந்து பார்த்து, எஜமானனே, நம்மளை கைது செய்யும்படி ராஜா கிட்ட இருந்து ஒரு பெரிய சேனை வந்துருச்சுன்னு பதட்டத்தோட போய் சொல்றான். எலிசா சொல்றாரு, எப்பா, அவங்களோடு இருக்கிறவர்களை காட்டிலும் நம்ம கூட இருக்கிறவங்க அதிகம், நம்ம கூட இருக்கிற பெரியவர். அப்படி கண்ணை தரங்கப்பான்னு சொன்னா மலை முழுவதும் அக்னிமயமான ரதைகளும் குதிரைகளும் நிற்குது. ஒரு மனிதனை பாதுகாக்க கர்த்தர் இவ்வளவு பெரிய படையை சேனையை அனுப்ப முடியும்னா நாம் ஆராதிக்கிற தேவன் எவ்வளவு பெரியவர் பாருங்களேன். நாம நினைச்சுக்கிறோம் நம்ம பலன் நம்மளுக்கு தெரியல, நம்மோடு இருக்கிற தெய்வத்தை நம்ம அப்படியே ரொம்ப கேர்லெஸ்ஸா நினைக்கிறோம். அவர் பெரியவர், மிக பெரியவர். ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரன் ஒரு தீவுக்கு கர்த்தருடைய ஊழியத்தை சொல்லும்படி கடந்து போகிறான். அந்த இடத்துல அந்த மனிதர்கள் அவனை எப்படியாவது கொன்று விடும்படி கத்திகளோடு துப்பாக்கிகளோடு அவனை மண்டியிட வைத்து சூழ்ந்து கொள்ளுகிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவனோட உயிர் போக போற நிலைமை. அவன் ஆண்டவரை பார்த்து சொன்ன, ஆண்டவரே, இங்க இருக்கிற அந்த மனிதர்களை காட்டிலும் என்னோடு இருக்கிற ஒரு பெரியவர், என்னோடு இருக்கிற தூதர் சேனை ரொம்ப அதிகம்பா, உடைய வல்ல வல்லமைகளை நான் பார்க்க விரும்புகிறேன் என்று செபித்த வினாடி எங்கிருந்தோ ஒரு தெருநாய் ஓடி வந்தது. சிறிது நேரத்தில் நூற்றுக்கணக்கான நாய்கள் எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரியாது. நூற்றுக்கணக்கான நாய்கள் கூட்டமாக அந்த திசையை நோக்கி ஓடி வந்து அங்கிருந்து அந்த மனிதர்களை கடித்து குதற ஆரம்பித்தது. அவர்கள் எல்லாம் ஆயுதங்களை போட்டுவிட்டு கத்தி கொண்டு ஓட சிதறி ஓட ஆரம்பித்தார்கள். ரத்தமும் சதையுமா எல்லாரும் கடித்து குதறினது. முழங்கால் படிட்டு அந்த தேவ மனுஷனை சுத்திய நாய்கள் வட்டமாய் நின்று கொண்டது. இதையெல்லாம் பார்த்த அந்த மனிதர்கள் பயந்து போனார்கள். இவனிடத்துல ஏதோ ஒரு காரியம் இருக்கிறது, இவனுக்கு பின்னாடி ஒரு சக்தி இருக்கிறது. அப்போ சொன்னாரு, நான் ஆராதிக்கிற தேவன் பெரியவர். அந்த நிகழ்ச்சிக்கு பின்பாக அந்த தீவு மனிதர்கள் அத்தனை பேரும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள், ரட்சிக்கப்பட்டார்கள். நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். சோர்ந்து போகாதீங்க. ஊழியத்துக்கு விரோதமாக எழும்பிட்டாங்களா? உங்க குடும்பத்துக்கு விரோதமாக எழும்பிட்டாங்களா? வேலை ஸ்தலத்தில் ஒரு மனுஷன் எழும்பி நிற்கிறானா? கவலைப்படாதீங்க. நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தருவார். விசுவாசிக்கிறீங்களா? தைரியமா போங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். ஜெபம் பண்ணுவோமா? அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தைகள் வல்லமையினாலே எங்களை நடத்தும். உலகத்தில் எங்களுக்கு எதிராக எழும்புகிற எல்லா சக்திகளுக்கு எதிராக கர்த்தர் எங்களுக்காக யுத்தம் செய்யும். இந்த உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கலாம், எங்களோடு இருக்கிற பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.